அளவீடு. நம்ம இன்னைக்கு அளவீடு ஒன்பதாம் வகுப்பு இயற்பியலில் முதல் பாடம் box data அளவீடு அதை பார்க்குறோம். இப்பாடத்தில் கற்றபின் மாணவர்கள் பெறும் திறன்களாவன: அடிப்படை மற்றும் வழி அலகுகள், அதன் அலகுகளை பற்றியும் புரிந்து கொள்ளுதல், எஸ்ஐ அலகுகளை எழுதும் வழிமுறைகளை தெரிந்து கொள்ளுதல், அறிவியல் குறியீடுகளை அறிந்து கொள்ளுதல், அளவீடும் கருவிகள் மூன்று முக்கிய பண்புகளை அறிந்து கொள்ளுதல், வெர்னியல் அலகு மற்றும் திருகு அலகுகளை சிறுகிய அளவீடுகளை பயன்படுத்துதல், சுருள் தராசுகளை கொண்டு பொருளின் எடையையும் அளவிடு அறிந்து கொள்ளுதல், துல்லியமான அளவீடுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுதல். இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்னைக்கு box data மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதில் வந்து என்ன box data இருக்குன்னா சிஜிஎஸ், எஃபிஎஸ், எம்கேஎஸ் இந்த மூணு இருக்குது. சிஜிஎஸ்னா சென்டிமீட்டர், கிராம், வினாடி. எஃபிஎஸ்னா அடி, பவுண்ட், வினாடி. எம்கேஎஸ்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி. இதுதான் வந்து அதோட சுருக்க முறைகள். நீளம் மீட்டர் எம், நிறை கிலோகிராம் கேஜி, காலம் வினாடி செகண்ட், வெப்பநிலை கெல்வின் கே, வினாடி சரி மின்னோட்டம் ஆம்பியர் ஏ, ஒளிச்செறிவு கேண்டிலா சிடி, பொருளின் அலகு மோல். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அடிப்படை அலகுகள். அடிப்படை அலகுகள்னா என்னென்னா, அந்த அடிப்படை அலகுகளை மையமாக வச்சு துணை அலகுகள் வரும். இதுதான் வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலான மெஷர்மெண்டேஷன். இதை வச்சு தான் இயற்பியலே பில்ட் ஆகும். இதை வந்து வழி அலகுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன இருக்குன்னா, பரப்பளவு நீளம் இன்ட்டு அகலம் மீட்டர் ஸ்கொயர்லையும், பருமன் நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் மீட்டர் கியூப், அடர்த்தி நிறை பை பருமன் கிலோகிராம் பர் மீட்டர் கியூப், திசைவேகம் இடப்பெயர்ச்சி பை காலம் மீட்டர் பர் வினாடி, உந்தம் நிறை இன்ட்டு திசைவேகம் கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி, முடுக்கம் திசைவேகம் பை காலம் மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர், விசை நிறை இன்ட்டு முடுக்கம் கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர் நியூட்டன் அல்லது அழுத்தம் விசை பை பரப்பு பாஸ்கல் அளப்பாங்க நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர், ஆற்றல் வேலை விசை இன்ட்டு தொலைவு நியூட்டன் இன்ட்டு மீட்டர் அல்லது ஜூல், பரப்பு இழுவிசை விசை பர் நீளம் நியூட்டன் பர் மீட்டர். ஒரு வானியல் அலகு ஒன் ஆஸ்ட்ரானட்டிக்கல் யூனிட் அப்படின்றது one point four nine six into ten power eleven metre. இது சூரிய மையத்திலேருந்து பூமியோட மையத்துக்கு இடைப்பட்ட தூரம். ஓகே, ஃபெர்மி அப்படின்னா ten power minus fifteen, angstrom அப்படின்றது ten power minus ten, nano அப்படின்றது ten power minus nine, micro அப்படின்றது ten power minus six, millimetre அப்படின்றது ten power minus three, centimetre அப்படின்றது டென் பவர் மைனஸ் டூ.
இப்போ பெரிய அலகுகள் கிலோகிராம், ஒரு கிலோகிராம் வந்து ten power minus three metre, அது கிலோகிராம்ட்ட கிலோமீட்டர். வானிலை அலகு astronautical unit one point four nine six into ten power eleven metres. ஒளியாண்டு அப்படின்றது nine point four six into ten power fifteen metre. விண்ணியல் ஆரம் three point zero eight into ten power sixteen. நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்டாரி. ஆல்ஃபா சென்டாரி சூரியனிலிருந்து ஒன்று புள்ளி மூணு நாலு விண்ணியல் ஆரத் தொலைவில் இது உள்ளது. இரவு இரவில் நேரங்களில் நம் வெறும் கண்ணால் தெரிகின்ற நட்சத்திரங்கள் சூரியனிலிருந்து ஐநூறு விண்வெளி ஆரத் தொலைவுக்குள் உள்ளன. ஓகே, இந்த ஃபேக்ட்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்து போவோம். ஒன் மில்லி லிட்டர் ஈக்குவல் to நீர், நீரின் நிறை ஒரு கிராம் இருக்கும். ஒரு லிட்டர் நீரின் நிறை ஒரு கேஜி, ஒரு கிலோகிராம் இருக்கும். பிட்டா, பிட்டா அப்படின்னா சி பீட்டா, பீட்டா அப்படின்னா பி, அது டென் பவர் ஃபிஃப்டீன் மடங்கு. அதே டென் பவர் டுவெல்ன்றது டெரா, டென் பவர் நைன்றது ஜிகா, ஜிகா ஜிகா பைட் இருக்கும். டென் பவர் சிக்ஸ் வந்து mega, ten power three kilo, ten power two hecto, ten power one deca, ten power minus one deci, சென்டினா ten power minus two, ten power minus three milli, ten power minus six micro, ten power minus nine nano, pico அப்படின்னா ten power minus twelve, femto அப்படின்றது ten power minus fifteen. Peta அப்படின்றது தான் வித்தியாசமாக இருக்குது, ten power plus fifteen, pico, femto. Okay, next box போவோம். நெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து சம்ஸாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து முதல் முதன்மை அளவுகோலின் எண்பத்தி ஒம்பது, இது பிரிண்டிங் மிஸ்டேக் நினைக்கிறேன், எட்டு சென்டிமீட்டர். வெர்னியர் ஒன்றியம் வந்து நாலு, நேர்கோட்டு சுழிப்பிழையம் வந்து zero point zero five centimetre. சரியான அளவு காண்க. எட்டு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு. இதை அடிச்சு போட்டிங்கன்னா seven point nine nine centimetre. Vernier கோலின் அளவீடு எட்டு மில்லிமீட்டர், வெர்னியர் ஒன்றியம் நாலு எனில் எதிர்ப்பிழை வந்து ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் எனில் சரியான அளவு என்ன? எட்டு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஜீரோ பாயிண்ட் ஒன்று மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சால்வ் பண்ணால் eight point six answer. Vernier அளவுகோலை பயன்படுத்தி உன் ப அப்போ பேனா முடியின் விட்டம், ஆரம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வெர்னியர் அளவு பயன்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஃபார்முலாஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஒரு முட்டையின் ஓடானது அதன் முட்டையின் எடையில் பன்னெண்டு சதவீதம் ஆகும். முட்டையின் ஓடு மட்டும் அதோட எடையோட பன்னெண்டு சதவீதம் இருக்குது. ஒரு நீல திமிங்கலத்தின் எடை முப்பது யானையின் எடைக்கு சமம். அதன் நீளம் மூன்று பேருந்துகள் நீளத்துக்கு சமமாக இருக்கும். ஓகே, நல்லது. உனது அறிவியல் புத்தகத்தில் ஒரே ஒரு புத்தகத்தின் தடிமனை உன்னால் கண்டறிய இயலுமா? உன் பதில் என்ன? ஓகே, நம் வீட்டில் பயன்படுத்தும் பொருட்களில் பேப்பர், தட்டு, டீ, கப்பு, குச்சி ஆகியவற்றை தராசின் மூலம் நிறையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பண்ணிடலாம். பூமியின் ஒரு மனிதனின் நிறை ஐம்பது கிலோகிராம் எனில் அவரின் எடை எவ்வளவு? ஐம்பது கிலோகிராம் அப்படி நிறைனா F is equal to M, நிறை ஈக்குவல் டு எம்ஜி. எம்ன்றது மாஸ் ஐம்பது இன்ட்டு நைன் பாயிண்ட் எயிட் போட்டோம்னா ஃபோர் நைன் ஜீரோ நியூட்டன் எடை. அடிப்படை சரி, நிறை மற்றும் எடை வித்தியாசம். அடிப்படை அளவு வலி அலகு. நிறை வந்து எண் மதிப்பை மற்றும் கொண்டிருக்கும், இது ஒரு ஸ்கேலார் அளவு. எண் மதிப்பையும் திசையும் கொண்டிருக்கும், இது ஒரு வெக்டர் அலகு. பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு, இது பருப்பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு முடுக்கத்தின் அலகு. இடத்துக்கு இடம் மாறாது, இடத்துக்கு இடம் மாறும். இயற்பியல் தராசு அளவீடு செயல்படுகிறது, சுருள் தராசு அளவீடு செய்யப்படுகிறது. இதன் அலகு கிலோகிராம், இதன் அலகு நியூட்டன். அவ்வளோதான். ஓகே, அடுத்து வந்து பாக்ஸ் டேட்டாவில் என்ன இருக்குன்னா மீட்டர். மீட்டர்ன்றது ஒரு ஒளி ஒன்று பை இருபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு நானூ நாலு அஞ்சு எட்டு வினாடிகளில் வெற்றிடம் கடக்கும் தொலைவு. கிலோகிராம் அப்படின்றது பிரான்ஸ் நாட்டின் செவ்ரஸ் என்ற இடத்தின் எடை மற்றும் அளவுக்கான பன்னாட்டு அமைப்பு வைத்த பிளாட்டினம் இரியம் உலோக கலவையால் செய்யப்பட்ட முன்மாதிரி உருளையின் நிறையாகும். வினாடி அப்படின்றது ஒளியானது இருபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டர் தொலைவை வெற்றிடத்தில் கடக்கும் காலத்துக்கு சமம். ஸோ கெல்வின் வந்து வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலையில் ஒன்று பை ரெண்டு ஏழு மூணு இன்ட்டு பதினாறு பின்ன மதிப்பு. ஆம்ஸ்ட்ராங் வெற்றிடத்தில் ஒரு மீட்டர் இடைவெளியில் வைக்கப்பட்டுள்ள இரு கம்பிகள் இடையே உள்ள விசையின் தோற்றுவிக்கும் விசையின் தோற்றுவிக்கும் மின்னோட்டம் ஆகும். மோல் அப்படின்றது கார்பன் பன்னெண்டு அணுவில் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ரெண்டு கிலோகிராம் நிறை கொண்ட அடிப்படை துகளின் மதிப்புக்கு சமமான அளவு ஆகும். கேண்டிலா கொடுக்கப்பட்டுள்ள திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் ஒளியின் மூலச் செறிவு ஆகும். இவ்வளோ தான் பாக்ஸ் டேட்டா இந்த லெசனில். புக் பேக்கை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இதோட டிஸ்கிரிப்ஷன் லைனும் கீழே இருக்கும், பார்த்துக்கோங்க. நன்றி.